அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தின் பனிரெண்டாம் நாள் தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹுவிற்கு பிரியமான ஒரு இடத்திலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுத் என்ற நூலிலே ஐயாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. இதா அத்தச அகதுக்கும் ஃபல் யகுல் அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹாலின். உங்களில் ஒருவர் தும்மினால் உடனடியாக அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹாலின், எல்லா நிலைகளிலும் எல்லா புகழும் அல்லாவிற்கே சொந்தம் என்று அவர் கூறட்டும். வல் யகுல் அஹூஹு அவ் சாஹிபுஹு யர்ஹமுக்கல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறியவரை கூறியதை கேட்டவர் தும்மியவரை பார்த்து யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உனக்கு அருள் புரிவானாக என்று துவா செய்யட்டும். அதற்கு தும்மியவர் யஹ்தீக்குமுல்லாஹு வ யுஸ்லிஹ் பாலக்கும், அல்லாஹ் உங்களை நேர்வழியின் பக்கம் சேர்த்து வைப்பானாக, உங்கள் காரியங்களை சீர்படுத்துவானாக என்று அதற்கு பதில் கூறட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சாதாரணமான ஒரு தும்மல், மனிதன் உள்பட எல்லா ஜீவராசிகளும் தும்மல் போடுகிறது. எறும்பாக இருக்கட்டும், கண்ணுக்கு தெரியாத கிருமிகளாக இருக்கட்டும், எல்லா உயிரினங்களும் தும்மல் போடும். அவ தும்மல் என்பது மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம். உலகத்துல முதல் முதலா யார் தும்மல் போட்டா தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் களிமண்ணால் படைக்கப்பட்டு தலையிலே அல்லாஹ் உயிரை ஊதுகின்றார். தலையில் உயிர் ஊதப்பட்ட உடன் அவர் முதல் முதலாக செய்த காரியம் தும்மல் தான்.
தும்மல் போட்டுட்டு அவங்க சொன்ன முதல் வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்லி காட்டுகிறார்கள். இப்னு ஹிப்பான் அப்படிங்கிற நூல்ல ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தைந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. லம்மா நுஃபிஹ ஃபி ஆதம, ஆதமில் அல்லாஹ் உயிரை ஊதிய பொழுது ஃபபலக ரூஹு ரஅஸஹு, தலைக்கு அந்த உயிர் வந்த பொழுது அத்தச, அவர் தும்மினார். தும்மியவுடன் ஃபகால அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்விற்கே சொந்தம் என்று அவர் கூறினார். தும்மல் போட்ட உடனே இப்ப நானும் நீங்களும் நாம என்ன சொல்றோம்? அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதற்கும் ஆதாரம் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்வதற்கும் ஆதாரம் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹாலின் என்று சொல்வதற்கும் ஆதாரம் இருக்கிறது. இந்த மூன்றில் நமக்கு எது பிடித்தமானதோ, எது இலகுவானதோ, எது மனதில் பதிந்திருக்கிறதோ அதை நாம் சொல்ல வேண்டும். ஆனா தும்மிய உடனே அல்லாஹ்வை புகழ வேண்டும். தும்மல் என்பது ஒரு நிஅமத். இப்ப எனக்கு தும்மல் வருது, தும்மல் போடுறதுக்காண்டி தயாரா இருக்கிறேன். யாராவது ஹசரத் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்ட்டா இந்த தும்மல் என்னைய விட்டு போயிடும். நமக்கு எரிச்சலா இருக்குமா இருக்காதா? தும்மல் வந்தா உடனடியாக தும்மி விட வேண்டும். அப்ப தும்மல் என்பது அல்லாஹ்வுடைய அருள் கொடை. தும்மிய பின்னால பாருங்க, தூக்கம் கலையும், ஒரு சுறுசுறுப்பு ஏற்படும். தும்மலுடைய வேகம் எவ்வளவு தெரியுமா? ஒரு மணி நேரத்துக்கு நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்துல வருமா. அதான் படுத்து கிடந்து தும்முவது கூடாது, குனிந்த நிலையிலே தும்முவது கூடாது. தும்முவதாக இருந்தால் எழுந்து நின்று கொண்டு அல்லது உட்கார்ந்து கொண்டுதான் தும்ம வேண்டும். சில பேர் கார் ஓட்டிக்கிட்டே தும்முவாங்க, பைக் ஓட்டிக்கிட்டே தும்முவாங்க. தும்முவது கூடாது. சமீபத்தில் கூட நம்ம டவுன்ல ஒரு பேங்க் மேனேஜர் மனைவியோடு கார்ல போய்கிட்டு இருக்கிறார், டிரைவ் பண்ணிட்டு இருக்கிறார். போகும்போதே தும்முறாரு, ஸ்டீரிங்க வேற பக்கமா வளைச்சிட்டேன். நேரா ரெண்டு பேரும் விழுந்து காரோட ரெண்டு பேரும் மௌத்தா போனாங்க. சமீபத்தில் நாம் பார்க்கின்றோம். அப்ப தும்மல் வரும் பொழுது நம்ம ஸ்டெடியா உட்கார்ந்து கொண்டுதான் தும்ம வேண்டும். குனிந்து கொண்டோ படுத்து கொண்டோ தும்மினால் ஆங்காங்கே சதைகள் பிடிப்பு ஏற்பட்டு விடும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள், அல் உத்தாசு மினர் ரஹ்மான், தும்மல் என்பது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு காரியம். எனவே தும்மிய பின்னால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லது அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் அல்லது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த மூன்று துவாக்களில் ஏதாவது ஒன்றை நாம் சொல்ல வேண்டும். இப்ப நான் தும்முறேன்னு வச்சுக்கிறோமே, என்னை சுற்றி இருக்கின்ற ஐநூறு பேரை அது பாதிக்கும். நான் தும்முகின்ற பொழுது நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்துல என்னுடைய மூக்கிலிருந்து அந்த கிருமிகள் வெளியாகிறது. அது எத்தனை பேரை பாதிக்கும் அப்படிங்கிறாங்க? ஐநூறு நபர்களை பாதிக்கும். கொரோனா நேரங்கள்ல யாராச்சும் ஒருத்தர் தும்மல் போட்டா அஞ்சு கிலோமீட்டர் நம்ம ஓடுறோமே, அது கொரோனா நேரத்துல மட்டுமல்ல, இப்பவும் அதுதான் சட்டம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க அப்படின்னா, தும்மல் வருகின்ற பொழுது ஒரு கர்ச்சிப்பு மாதிரி கையில ஒரு துணி வச்சிருப்பாங்க, அதை வைத்துக் கொண்டு மூக்கை பொத்திக் கொள்வார்கள். நாம கர்ச்சிப்பு இல்லையா, கையால் மூக்கை பொத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அருகில் உள்ளவர்களை அந்த கிருமி சென்று தாக்கும் என்பதாக இன்றைக்கு விஞ்ஞானம் சொல்லி காட்டுகிறார். இதை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டினார்கள். ஆக முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செய்த முதல் காரியம் தும்மல். அவர் வாயிலிருந்து வந்த முதல் வார்த்தை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்குர்ஆன்ல வந்து நூற்றி பதினான்கு அத்தியாயங்கள்ல முதல் அத்தியாயமாக சூரத்தில் ஃபாத்திஹாவை ஆக்கினார்கள். ஏன் சூரத்தை யாசின் ஆக்க வேண்டியதானே? கல்புல் குர்ஆன், குர்ஆனுடைய இதயம் சூரத்து யாசின் என்று பெருமானார் சொன்னார்களே, அந்த யாசின் சூறாவை முதல் அத்தியாயமாக ஆக்க வேண்டியதானே, அதை ஆக்கவில்லை. சூரத்தில் வாக்கியாவை ஆக்கவில்லை. அஹ்சனுல் கசஸ் என்று சொல்லப்படக்கூடிய பனிரெண்டாவது அத்தியாயம் சூரத்து யா யூசுப் நேற்று ஓதப்பட்டது, அதை ஆக்கவில்லை. இன்றைக்கு சூரத்தில் கஹ்ஃபு ஓதப்பட்டது, அதுலயே அல்ஹம்துலில்லாஹ் தான் ஆரம்பிக்கும். அதையெல்லாம் ரசூலுல்லாஹ் ஆக்காம ஏன் சூரத்தில் ஃபாத்திஹாவை முதல் அத்தியாயமா கொண்டு வச்சாங்க அப்படின்னா, அது வந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு ஆரம்பிக்குது. இந்த வார்த்தை முதல் மனிதர் முதலாவதாக உதிர்த்த வார்த்தை. எனவே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஆரம்பிக்கின்ற சூரத்தில் ஃபாத்திஹாவை முதல் அத்தியாயமாக பெருமானார் ஆக்கினார்கள் என்று முஃபஸ்ஸீர்கள் நமக்கு தெளிவான விளக்கத்தை தருவார்கள். இப்ப நம்ம தும்மல் போடுறோம்.
தும்மல் போட்ட உடனே அல்ஹம்துலில்லாஹ் சொல்றேன்னு வச்சுக்கிடுவோம். பக்கத்துல உள்ள ஒரு முஸ்லீமாய் இருந்தா அவர் நமக்கு இரஹமுக்கல்லான் துவா செய்யணும். இரஹமுக்கல்லான் அவர் நமக்கு துவா செஞ்சா நாம் அவருக்கு யஹ்தீகல்லாஹு வ யுஸ்லிஹு பாலக, அல்லாஹ் உன்னை நேர்வழியின் பக்கம் சேர்த்து வைப்பானாக, உன்னுடைய காரியங்களை சீர்திருத்தம் செய்வானாக. ஒரு சாதாரண தும்மல் எவ்வளவு பெரிய துவா பார்த்தீங்களா? ஹிதாயத்திற்காக நாம் துவா செய்கின்றோம். அவர் காரியத்தை அல்லாஹ் லேசாக்கி வைப்பானாக அப்படின்னு நாம துவா செய்கிறோம். அடுத்தவருக்காக நாம துவா செய்யும் பொழுது நம்முடைய தலைக்கு வேளால் இருக்கின்ற வானவர் யாரெல்லாம் முதல்ல இவரை ஹிதாயத்தின் பக்கம் சேர்த்து வை, இவருடைய காரியத்தை சீராக்கி, இவர் குடும்பத்துடைய காரியத்தை சீராக்கு என்று நான் அடுத்தவருக்கு துவா செய்யும் பொழுது என்னுடைய வானவர் எனக்காக துவா செய்கின்றார், அதை அல்லாஹ் கபூல் செய்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய சபையில ரெண்டு பேர் தும்மல் போடுறாங்க. அத்தசர் ரஜுலானி இந்த நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய சபையில ரெண்டு பேர் தும்மல் போடுறாங்க. ஃபகால அல்லதி ஃபஷம்மத அஹதஹுமா வலம் யுஷம்மித்தில் ஆகிர. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு ரசூலுல்லாஹ் வந்து இரஹமுக்கல்லான்னு சொன்னாங்க, மற்றவருக்கு சொல்லல. யாருக்கு சொல்லலையோ அவரு கேட்கிறாரு, யாரு சொல்லல? அவரும் தும்மல் போட்டாரு, நானும் தும்மல் போட்டேன், அவருக்கு மட்டும் இரஹமுக்கல்லா சொல்லிட்டீங்க, எனக்கு உங்க வாயை திறந்து இரஹமுக்கல்லா சொல்லலையே அப்படின்னு கேட்கிறார். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தோழரே, அவர் தும்மல் போட்டு அல்ஹம்துலில்லாஹ்ன்றாரு, நீங்க பேசாம வாயை மூடிட்டு இருந்தீங்க. யாரு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாரோ அவருக்கு தான் இரஹமுக்கல்லா, யாரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலையோ அவருக்கு இரஹமுக்கல்லா கிடையாது. ரசூலுல்லாஹ் அன்னைக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுல யாரு தும்மல் போட்டாலும், சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தும்மல் போட்டா என்ன சொல்லுவாங்க? அவங்க கடவுளுடைய பேரை சொல்லுவாங்க. நாம இன்னைக்கு சர்வ சாதாரணமாக பார்த்து வருகின்றோம். அறிவியல் என்ன சொல்லுகிறது? ஒருவன் தும்மினால் அவனுடைய இதயம் சற்று நேரம் அமைதி பெறுகிறது, நின்று விடுகிறது. ஏதாவது ஒரு வார்த்தை பேச வேண்டும். அவங்க கடவுளை கூப்பிடுறாங்க, அவங்க வணங்கக்கூடிய கடவுளை. நாம கடவுளுக்கு நன்றி சொல்றோம், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கு என்று நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தும்மிய பின்னால அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது தும்மலை உருவாக்கிய ரப்புக்கு நாம் நன்றி சொல்லுதல். எல்லாம் வல்ல இறைவன் நன்றி உள்ளம் கொண்டவராக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.